ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 10.02.2024 சோபக்கிருது வருடம் தை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. அதிகாலை 4:34 பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவோணம். அதிகாலை 12:23 பின்பு அவிட்டம். இரவு 10:53 பின்பு சதய நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் உருவாகக்கூடிய நல்ல நாள். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் புதிய செயல்பாடுகள் அல்லது புதிய புதிய சூட்சுமங்கள் அல்லது புதிய புதிய தந்திரங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய மந்திரம் போட்ட மாதிரி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இள வயது காதலும் முது வயது முயற்சியும் பலன் கொடுக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது தடைப்பட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் அதற்கு நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய, தடையில்லாத தன பண சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய, பக்குவமான பேச்சுக்களால் பண தனம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனசாட்சி உள்ளவருக்கு மறுசாட்சி தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கலியுக வரதன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு விடுபட்ட பணிகள் தொடரக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் தடைபட்ட அல்லது விடுபட்ட ஒரு சில பணிகளை தடையில்லாமல் நடத்தக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். சகோதரி வகையில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். ஒரு சில சந்தோஷமான சுபகாரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுகமும் துக்கமும் சூட்சும சக்கரம் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தாட்சாயினி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தொலைபேசி தொல்லைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது அலைபேசி வழியாக தேவையில்லாத தொல்லைகள், தேவையில்லாத அழைப்புகள் இருந்துன்னு வைங்களே, அது தானாக விலகக்கூடிய மேலான சூழல் உருவாகும். அரசாங்க வகையில், அலைபேசி வகையில் சொந்தமாக அதாவது சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகாரம் இல்லாவிட்டாலும் பரிகாரம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க முக்குருடி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அல்லது அனுகூலம் கிடைக்கக்கூடிய, நீண்ட நாள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய நாளில் மெல்ல மெல்ல உருவாகும். வங்கித்துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வஞ்சக நெஞ்சம் உள்ளவருக்கு வறட்சிதான் மிஞ்சும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கர்ப்பக லட்சுமி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது காப்பீட்டு திட்டத்தில் பயன்பெறக்கூடிய, காப்பீட்டு திட்டத்தில் உத்தியோகம் செய்யக்கூடிய உங்களுக்கு பெரிய பெரிய ஒப்பந்தம், பெரிய பெரிய அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கமிஷன் தொழிலில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மழை போன்ற காரியங்களை மௌனம் கூட சாதிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க உலகளந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் என்னென்ன பிரார்த்தனை வச்சீங்களோ, என்னென்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ, எந்தெந்த கோயிலில் நீங்கள் விரதம் இருந்தீங்களோ அதற்கெல்லாம் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். புத்திர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திக்கற்ற மனிதனுக்கு ஒப்பற்ற துணை தெய்வம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வம்சாவளி தெய்வமாகிய குலதெய்வ வழிபாடு வைப்பது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு விபரீத யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, தனஸ்தானாதிபதி, லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட ராசியாதிபதி சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவு சாதகமாக இருக்கிறதுனால உற்சாகமான மனநிலை, உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன நிறைவு பெறக்கூடிய சூழல், அனைத்து விஷயங்களும் பார்த்திங்கன்னா எதிர்பாராத தன யோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம், இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நித்தம் நித்தம் கொடுத்தால் முத்தம் கூட முகம் சுளிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜாமீன் போடுவதை தவிர்க்கக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வியாபாரத்தில் அடுத்தவங்க தலையீட்டை அடியோடு தவிர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே சொந்த பந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அளவான உறவுகளை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதிகெட்ட மனிதனுக்கு மதிகெட்ட மனைவி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க விபூதி விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவங்க நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் வேகம் அப்படிங்கிறத விட விவேகத்தை கடைபிடிக்கக்கூடிய, பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பதமான கவனத்தை கையாளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. வண்டி வாகன அடமான சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து விலகி வெகுமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒருவராக பிறந்தால் தனிமை, இருவராக பிறந்தால் பகைமை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அதி தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாக கூடிய நல்ல நாள். நீதிமன்ற வழக்குகள் மூலமாக வெற்றி கிடைக்கக்கூடிய, சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான அமைப்பு பெருகக்கூடிய, வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய, சகோதர வகையில் சமாதானம் நிலவக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறங்கு பொழுதில் மருந்து குடித்தால் அடர்ந்த நோய் கூட விலகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்து அல்லது அடிமனதில் ஆசைப்பட்ட நல்லதொரு வாகனம் அல்லது ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். பொதுவாகவே பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையிலே தொகை தொகையாய் லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதறாத காரியம் சிதறாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க ஷோடசலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.